அரபிக் வேர்டுக்கு இன்னொரு மீனிங்கும் இருக்கு, அவர்களுக்கு நோவினை கொடுக்கும் அப்படின்ட்டு. இப்போ அதை ஃபிட் பண்ணீங்கன்னா இந்த பூமியிலிருந்து பூமியில இன்னைக்கு முளைச்சிருக்கிற இந்த மிருகத்தனமான ஆட்சி மனிதர்களுக்கு நோவினை கொடுக்குதா இல்லையா? மூமினையும் முனாஃபிக்கும் தனித்தனியாக பிரிக்குதா இல்லையா? அடையாளம் போடுதில்லை, இவனெல்லாம் மூமின்னு, இவனுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கு, இவனுக்கெல்லாம் மனசாட்சி இல்லைன்னு பிரிக்குதா இல்லையா? இதுக்கு மேலே என்ன வேணும்? பேசும் பிராணி வரும், பேசும் பிராணி வருங்கிறாங்க. அப்போ ஜஸ்ஸாசா அன்னைக்கே பேசிருச்சே. இப்போ இவங்க கணக்குப்படி ஒரு மிருகம் தான் பேசிச்சு, அது மனிதனும் இல்லை, அது உளவாளியும் அல்ல அப்படின்னா உங்க கணக்குப்படி ஜஸ்ஸாசா என்னைக்கோ பேசிருச்சு, அதுதானே பேசும் பிராணி, அது பேசிருச்சா. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? புதுசாக என்னது இப்போ இன்னொரு பிராணிக்கு வெயிட் பண்ணுறோம். அந்த பிராணி வந்து அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை வந்து சொல்லி சொல்லி கொடுக்குமா? இன்னைக்கு வந்து ஒரு பிராணி பேசிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? அறுத்து பார்த்துருவாங்க. என்ன இது ஒரு ஏஐ ரோபோட்டா இன்னைக்கு இருக்கிறதுக்கு? இன்னைக்கு கடைசியாக துருவராதி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இன்னைக்கு என்ன 10 மார்ச், ஏன்னா வீடியோ எப்போவோ போஸ்ட் ஆகும்.